Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பரான காம்போ ரெசிபி தாங்க. அதாவது போலி, இது கூட ரொம்பவே சுவையான ஜவ்வரிசி அப்புறமா சேமியா போட்ட பால் பாயசம். இது சுவையாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா கேரளாவில் தான். ரெஸ்டாரண்ட்லேருந்து கல்யாண வீடுகள்லேருந்து சின்ன சின்ன ஹோட்டல் வரைக்கும் இந்த ஒரு ரெசிபி இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட காம்பினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு புரியும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு போலி பண்ணுறதுக்காக ஒரு அரைக்கப்பளவுக்கு கடலை பருப்பு எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு தண்ணி விட்டு நல்லா வந்து கழுவி எடுங்க. இதில் இருக்கக்கூடிய தூசி அழுக்கெல்லாம் நல்லா கம்ப்ளீட்டாக வெளியே போயிடணும். நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறமா இதில் வந்து ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசிலுக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ இது வெந்துட்டுருக்க டைமில் மாவு ரெடி பண்ணிடலாம். இதுக்காக ஒரு பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு மைதா மாவு. நம்ம கோதுமை மாவில் கூட போலி பண்ணலாம். ஆனால் பர்ஃபெக்டாக நம்ம போலி அப்படிங்கிறது மைதா மாவில் தான் பண்ணுறாங்க. அதில் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். மஞ்சள் தூள் எதுக்காக அப்படின்னா இது ஒரு எல்லோயிஷ் கலரில் இருக்கும், அது கொடுக்கறதுக்காக. நீங்கள் இதுக்கு பதிலாக ஃபுட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் இதை விட இதுதான் பெஸ்ட்டு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா ஒரு டோவாக பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இது செமி சாஃப்ட் டோவாக தான் இருக்கணும். அதாவது ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இடைப்பட்ட பருவத்தில் இருக்கணும். நம்ம கை வச்சு அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இருக்கணும். அது வரைக்கும் நல்லா வந்து தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கப்பு தண்ணி அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு ஃபைனலாக கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு விட்டுட்டு லேசாக இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு கொடுங்க. பிசைஞ்சு கொடுத்துட்டு இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம நல்லா ஊற வைக்கணும். அந்த டைமில் மற்ற வேலைகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். இனிமேல் பால் பாயசம் ரெடி பண்ணிடலாம். இதுக்காக ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இதில் சரியாக ஒரு லிட்டர் அளவுக்கு பால். இந்த பால் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கால் லிட்டராக வற்றி வரணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சு காய்க்க போகிறோம். இதில் வந்து கண்டென்ஸ் மில்கோ எந்த ஒரு க்ரீம் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. பர்ஃபெக்டாக நல்ல க்ரீமியாக நம்ம இதை கொண்டு வர போகிறோம். அதுக்காக இந்த பாலை வந்து ஃபஸ்ட்டு வற்ற விடணும். அது ரொம்ப முக்கியம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னாலே அது சூப்பராக வற்றி வர ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒயிட் கலரில் இருக்கக்கூடியது இந்த ஒரு கலருக்கு சேஞ்ச் ஆகும். இந்த டைமில் அரை கப் அளவுக்கு ஜவ்வரிசி, இது வந்து மாவு ஜவ்வரிசி தான் சேர்க்குறேங்க சேர்த்துருக்கேன். நீங்கள் நைலான் ஜவ்வரிசி இருந்துச்சுன்னா கூட சேர்க்கலாம்.
ஆனால் அதை விட இதுதான் நல்லாயிருக்கும். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு சேமியா சேர்க்குறேன். நான் வந்து கோதுமை சேமியா தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த சேமியா வேணால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. இதுவும் ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேகட்டும். அந்த டைமில் நம்ம பருப்பு வந்து விசில் அடிச்சிருச்சு. பார்த்தீங்க அப்படின்னா கை வச்சு இந்த மாதிரி நசுக்கும் போதே நல்லா நசுங்கி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு பருப்பு வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை வந்து ஒரு பொட்டேட்டோ மேஷர் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வச்சு நல்லா மசிச்சு எடுங்க. ரொம்ப போட்டு மசிக்க வேண்டாம். இந்த கடலைப்பருப்பு ஒன்று ரெண்டாக கிடக்கிற மாதிரி மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதை மாற்றி வச்சுட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து சரியாக முக்கால் கப்பளவுக்கு வெல்லம் சே சேர்த்துருக்கேன். வெல்லம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு தூசின்னு தான் இருக்கும். அதனால இதை நம்ம கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா கரைச்சி எடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டி சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை மாற்றி வச்சிடலாம். வச்சுட்டு இன்னொரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருந்த அந்த ப பருப்பு, அது கூட நம்ம இப்போ காய்ச்சி வச்சுருந்தோம்ல வெல்லம், அதை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை கப்பளவுக்கு ஃப்ரெஷ்ஷான துருவின தேங்காய், இது இவ்வளோ போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது ரெடி ஆகிறதுக்கு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் கலந்து கொடுங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இவ்வளோ போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. சூப்பராக நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாயிருச்சு. இனிமேல் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விடுங்க. இது ஆறிட்டு இருக்கட்டும். இப்போ பால் பாயசம் பார்த்துடலாம். பாருங்கள், பாயசம் வந்து கொஞ்சம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வற்றி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த பால் வந்து நல்லா வற்றி நல்லா க்ரீமியாக வந்திருக்கும். இந்த டைமில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு அரை கப் அளவு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறமா ஒரு மூணு ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு அதையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா ஃப்ளேவராக வாசனையாக இருக்கும். இப்போ இவ்வளோ போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நம்மளுக்கு பாயாசம் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக நெய்யில் முந்திரி, அப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸ் எது வேணால் நீங்கள் வறுத்து வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து நார்மலாக திராட்சை முந்திரி வந்து வறுத்து சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து கொஞ்சம் உருகுனதும் நம்ம இதில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு போல் ட்ரை கிரேப்ஸு, அப்புறமா ஒரு பத்து முந்திரி போட்டுட்டு இதை நல்லா வந்து வறுத்தெடுக்க போகிறோம். இந்த திராட்சை வந்து நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்காக கருக விட்டுறக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை உடனேவே பாயசத்தில் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ பாயசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் உள்ளே போட்டுட்டு லேசாக மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை அப்படியே விட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம வற்ற விட்டுட்டோம் அப்படின்னா இந்த சேமியா வந்து கொஞ்ச நேரத்தில் இன்னும் நல்லா ஊற ஆரம்பிக்கும். அப்போ பாயசம் வந்து நல்லா கெட்டியாயிரும். இந்த டைம்லேயே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கடைசியாக நம்ம வறுத்தெடுத்ததையும் இதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு லேசாக மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம பாயாசத்தை இப்போ எடுத்து வச்சிடலாம். ரொம்ப க்ரீமியாக டேஸ்டியான பாயாசம் வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் போலி மட்டும்தான் நம்ம பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு.
இப்போ அவ்வளோதான், இதை மாற்றி வச்சிடலாம். போலிக்காக நம்ம ரெடி பண்ண அந்த பருப்பை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரே அளவுக்கு கைகளில் உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை மாற்றி வச்சுட்டு மாவு ரெடி பண்ணிடலாம். மாவு வந்து அரை மணி நேரம் ஊறி இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான உருண்டைகளாக எடுத்துடலாம். அதாவது நம்ம பூரணம் உருண்டையை விட மாவு உருண்டை வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும், அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி லேசாக கை வச்சு விரித்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளே வந்து அந்த பாலை வச்சுட்டு நம்ம பூரணம் ரெடி பண்ணோம்ல, அதை உள்ளே வச்சுட்டு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பட்டர் ஷீட் பேப்பர் எடுத்திருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வாழை இலை கூட எடுத்துக்கலாம். ஆனால் பட்டர் ஷீட்டை விட வாழை இலை வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ண அந்த உருண்டையை உள்ளே வச்சுட்டு கை வச்சே இந்த மாதிரி நம்ம அழுத்தி கொடுத்துக்கலாம். வாழை இலை அப்படின்னாலும் ஒரு வாழை இலையில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு இந்த பாலை வச்சுருங்க. அதுக்கப்புறமா மேலே ஒரு வாழை இலை வச்சு இந்த மாதிரி கை வச்சு லேசாக நீங்கள் அழுத்தி அழுத்தி கொடுத்தீங்க அப்படின்னாலே அது நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து மாவோட தன்மையை பொறுத்து, மாவு வந்து நீங்கள் பிசைகிறது கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அழுத்தி தேய்க்கும் போது கஷ்டமாக இருக்கும். கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம போலி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து தோசை தவாவில் சுட்டு எடுத்துடலாம். நான் கொஞ்சமாக மட்டும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நெய் சேர்த்துட்டு அதில் வந்து நம்ம இப்போ போலியை போட்டுடலாம். நான் பாருங்கள் வாழை இலையிலையும் பண்ணியிருக்கேன், ரொம்ப பர்ஃபெக்டாக வருது. இப்போ ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு நம்ம சுட்டு எடுத்துடலாம். ரொம்ப நேரம் இதை வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. லேசாக இந்த மாதிரி வந்ததுமே திருப்பி திருப்பி போட்டு உடனேவே எடுத்துடலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு போலி. இப்போ பாருங்கள், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம இப்போ எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக போலி ரெடியாக இருக்குன்னு. எனக்கு கிட்டத்தட்ட நம்ம ரெடி பண்ண மாவில் ஏழு போலி கிட்ட நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இப்போ போலி கூட பால் பாயாசமும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணியே ஆகணும். இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.